வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் தாறுமாறாக உயர்ந்துட்டு இருக்க விலை. தங்கத்தோட விலை ஆல்மோஸ்ட் அறுபத்தி ஏழாயிரத்தை தொட்டுருச்சுன்னு சொல்லலாம். இதோட செய்கூலி சேதாரமெல்லாம் நீங்கள் சேர்த்துறப்போ ஒரு சவரன் தங்க நகையாக வாங்குறப்போ இதோட ஏழாயிரம் எட்டாயிரம் அதிகமாக வந்து அமௌண்ட் போட வேண்டி வரும். அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்க விலையே நம்மளுக்கு வந்து அதோட வரலாற்று உச்சத்தோட மூன்றாயிரம் நான்காயிரம் அதிகம்னே சொல்லலாம். இந்த அதிரடியான ஏற்றம் எப்போதான் சரிவாக மாறுங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் நூற்றி பதினொன்னா காணப்பட்டது. மூன்று ரூபாய் விலை உயர்ந்து நூற்றி பதினாலாவும் எட்டு கிராம் எட்நூத்தி எண்பத்தி எட்டாக காணப்பட்டது. இருபத்தி நான்கு ரூபாய் மேற்கொண்டு விலை உயர்ந்து தொள்ளாயிரத்தி பன்னெண்டாக காணப்படுற விலை. கடைசியாக ஒரே நாளில் நம்மளுக்கு வந்து மூன்றாயிரம் ஒரு கிலோவுக்கு உயர்ந்து காணப்படுற வெள்ளியோட விலை மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை ஏற்றம்னு பார்த்தா ரெண்டாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப ஆறாயிரம் ஆறாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சரியா வாய்ப்புகள் இருக்க விலை. இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காக காணப்பட்டது. மேற்கொண்டு நூத்தி பதினாலு ரூபாய் விலை ஏற்றத்தோட ஒன்பதாயிரத்து தொண்ணூத்தி எட்டு ரூபாவாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு கேரட்டோட எட்டு கிராம் எழுபத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டாக காணப்பட்டது. தொள்ளாயிரத்தி பன்னெண்டு ரூபாய் விலை ஏற்றத்தோட எழுபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நான்கு ரூபாயாக காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் ஏற்றம்னு பார்க்குறப்போ மூன்றாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு வந்து மூன்றாயிரத்தி நூறு மூன்றாயிரத்தி இரநூறு வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஐந்தாக காணப்பட்டது. நூத்தி அஞ்சு ரூபாய் விலையேற்றத்தோட எட்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பதாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தைந்தாயிரத்தி எட்நூத்தி எண்பதாக காணப்பட்டது. எட்நூத்தி நாற்பது ரூபாய் விலையேற்றத்தோட ஒரே நாளில் அறுபத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி இருபது ரூபாவாக காணப்படுது. சவரனுக்கு எட்நூத்தி நாற்பது ரூபாய் ஏற்றம் அடைஞ்சிருக்க விலை. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தங்க நகை கடையில் போகிறப்போ நான் குறைந்தபட்சம் எழுபத்தி மூன்றாயிரத்துலேருந்து எழுபத்தி ஐந்தாயிரம் இருந்தால் தான் நீங்கள் வாங்குற டிசைனை பொறுத்து தங்கம் வந்து ஒரு எட்டு கிராமுக்கு வந்து வாங்க முடியும் செயினா. அதே போல் இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. எட்டு கிராமோட விலையில மேலும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறும் சரிவுன்னு பார்க்குறப்ப மூன்றாயிரம் மூன்றாயிரத்தி ஐம்பது வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே போல தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தாறுமாறாக உயர்ந்திருக்கு. பதிலுக்கு பதில் வரியை விதித்தால் பொருளாதாரத்தினால் விலை உயர்ந்து பணவீக்கம் அதிகரிக்கும். இதன் உற்பத்தி, வர்த்தகம், ஏற்றுமதி, இறக்குமதி என உலக பொருளாதாரத்தின் எதிர்முனையான விளைவுகள் ஏற்படும் என்ற அச்சம் முதலீட்டாளர்களிடையே சற்று அதிகமாக உள்ளது. குறிப்பாக அமெரிக்க அதிபரான ட்ரம்ப் பதவியேற்றதிலிருந்து அவர் ரெசிப்ரோக்கல் வரியை விதிப்பதற்கான சூழ்நிலையும் அதேபோல் ரெசிப்ரோக்கல் வரியும் விதி விதிச்சு விதித்து கொண்டே வருகிறார். இதனாலேயே பங்குச்சந்தை அதிகடி அடிக்கடி மந்த நிலை நிலவுகிறது. இத்தனை சூழ்நிலையில் தான் முதலீட்டாளர்கள் பல்வேறு முதலீட்டாளர்களும் அதே போல் பல்வேறு நாடுகளும் பாதுகாப்புக்கு புகலிடமான தங்கத்தில் அதிகமாக முதலீடு செய்கின்றன. வட்டியில்லா முதலீடு ஆனாலும் தங்கத்தின் விலையானது இப்பொழுது பங்குச்சந்தையை விட சேஃபாக பார்க்கப்படுகிறது. கடந்த வருடத்தில் பங்குச்சந்தைக்கும் தங்கத்திற்கும் வித்தியாசம் ஆறு பர்சன்டேஜ்.